ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறேன். இன்றைய தியான பகுதி சங்கீதம் 25, 25ஆம் சங்கீதம். தியான வசனம் 25ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். சங்கீதம் 25:11. கர்த்தாவே, என் அக்கிரமம் பெரிது, உம்முடைய நாமத்து நிமித்தம் அதை மன்னித்தருளும். கர்த்தாவே, என் அக்கிரமம் பெரிது, உம்முடைய நாமத்து நிமித்தம் அதை மன்னித்தருளும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய அன்பினால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அன்பை செலுத்தும்படியாக ஆண்டவர் வந்தார். அதனுடைய அடிப்படை நோக்கம் என்ன? உன்னையும் என்னையும் அவருக்கு சொந்தமாக்க வேண்டும் என்பதற்காக. பாவத்திலே ஜீவித்து கொண்டிருந்த நம்மை பாவத்திலிருந்து தூக்கி எடுத்து நம்மை விடுவித்து கன்மலையின் மேல் நிறுத்தும்படியாக ஆண்டவர் வந்தார். ஆனால் இன்னும் நம்மிலே அநேகர் நாம் இந்த மன்னிப்பை சொந்தமாக்கி கொண்டிருக்கிறோமா என்ற ஒரு சந்தேக நிலையிலே நாம் காணப்படுகிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலே நான் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறேனா? கிறிஸ்துவின் மன்னிப்பை நான் பெற்றவனாக இருக்கிறேனா? ஒரு சந்தேகம், ஒரு அலசடிப்பட்ட ஒரு எண்ணம் நம்முடைய மனதிலே எழும்புகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் மன்னிக்கும் தேவன், மன்னிக்கும் தேவன். நீங்கள் ஏதாவது மன்னிப்பை பெற இயலாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? கடந்த கால வாழ்க்கையின் பாவமான செயல்பாடுகளுடைய குறித்ததான ஒரு எண்ணமாக இருக்கிறது. கடந்த கால பாவ வாழ்க்கையின் எண்ணம், என்னுடைய பாவம் மன்னிக்கப்படுமா என்ற ஒரு பயம். நான் தேவனுடைய பிள்ளையாக தேவனால் ஆட்கொள்ளப்படுவதற்கு முன்பாக நான் செய்த பாவங்கள், என்னுடைய அக்கிரமங்கள், இவைகளெல்லாம் மன்னிக்கப்படுமா என்ற ஒரு ஐயப்பாடு எழும்புகிறது. வாலிபத்தின் கரைதரைகள் இன்னும் என்னுடைய மனதிலே வந்து கொண்டிருக்கிறனவே என்ற ஒரு எண்ணமெல்லாம் நமக்கு உண்டாகிறது. ஆக இப்படிப்பட்ட பாவ வாழ்க்கையின் எண்ணம் நம்மை ஆண்டவரை விட்டு தூரமாக்குகிறது, மன்னிப்பை பெற இயலாதபடி செய்கிறது. இங்கே 7வது வசனத்தை பாருங்கள். என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும், கர்த்தாவே உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும் என்பதாக அங்கே சொல்லுகிறார். ஆம், வாலிபத்தின் பாவங்கள், அக்கிரமங்கள், ஆண்டவருக்கு முன்பாக நாம் சரணடை முன்பாக வாலிப வயதின் கவலையீனமான வாழ்க்கை, முரட்டாட்டமான வாழ்க்கை, முட்டாள்தனமான வாழ்க்கை, தேவனுக்கு எதிராக பாவம் செய்த ஒரு வாழ்க்கை, இவைகள் எனக்கு மன்னிக்கப்படுமா என்ற ஒரு ஐயப்பாடு, பாவத்தினுடைய அச்சுறுத்தல், குற்ற உணர்ச்சி, மகிழ்ச்சியை, நம்பிக்கையை, பாதுகாப்பு உணர்ச்சியை, சுகத்தை நம்மை விட்டு எடுத்து போடுகிறது.
அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த சங்கீதம் அப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்களுக்கு உனக்கு ஒரு பாதை உண்டு, மன்னிப்பின் பாதை உண்டு என்பதை தெளிவுபடுத்துகிறதே இந்த சங்கீதத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. தாவீது இந்த செயல்பாடுகளை கடந்து வந்தவன், இப்படிப்பட்ட காரியங்களை கடந்து வந்தவன். ஆகையினாலே அவன் இங்கே நமக்கு கொடுக்கின்ற ஒரு ஞானமான ஒரு காரியம் என்ன? நாம் தேவனிடத்திலே நம்முடைய ஆத்துமாவை உயர்த்த வேண்டும் என்று சொல்லுகிறார். கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். ரெண்டாவது வசனத்தை பார்ப்பீர்கள் என்றால், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும் என்பதாக இங்கே குறிப்பிடுகிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ இன்னும் மன்னிப்பை பெற இயலாமல் இருக்கிறாயா? தேவனிடமாய் ஓடிவா. உன்னுடைய ஆத்துமாவை அவருக்கு நேராக உயர்த்து அவர் உன்னை மேன்மைப்படுத்துகின்ற பாதையாகிய மன்னிப்பின் பாதையிலே உன்னை வழிநடத்தி தம்மோடு கூட தமக்கு பிரியமான வழியிலே உன்னை நடத்துகிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக மன்னிப்பை பெற இயலாததுக்கு காரணம் என்ன என்று பார்ப்போம் என்றால், தகுதியற்றவன் என்ற ஒரு எண்ணம் நம்முடைய மனதிலே வந்து விடுகிறது. நானெல்லாம் இதற்கு தகுதி இல்லை, எனக்கு மன்னிப்பே கிடைக்காது, நான் செய்த பாவம் மிகுந்த அகோரம், ஐயோ யாரும் விரும்பாத காரியங்களையெல்லாம் நான் செய்தேன், ஆகையினாலே நான் தகுதியற்றவன், நான் மன்னிப்பை பெற தகுதியற்றவன் என்ற உணர்வு நம்மிடத்திலே வருகிறது. தாவீதுக்கு இதே அனுபவம் இருந்தது. தான் செய்ய வேண்டியது என்ன என்பதை அவன் அறிந்து கொண்ட பின்பாக ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டான். மன்னிப்பை பெற தகுதியற்றவன் என்ற உணர்கின்ற ஒரு பொழுது, அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, உன் ஆண்டவருடைய அழைப்பு உன் காதுகளில் தொலிக்கட்டும். வருத்தப்பட்டு பார சுமக்கிறவனே என்னிடத்திலே வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். யாருக்கு இளைப்பாறுதல்? எப்படிப்பட்ட பாவியாய் இருந்தாலும் நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்பதாக சொல்கிறார். ஆண்டவருடைய சத்திய வார்த்தை அதைத்தானே சொல்லுகிறது. 1 யோவான் 1:9 பாருங்கள். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்பதாக சொல்லுகிறது. ஆமாம், அதே வேளையில் 7வது வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எந்த பாவியானாலும் தள்ளமாட்டேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கத்தக்கதான வல்லமையுடைய அவருடைய இரத்த ஆறு இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளை, என் அன்பு சகோதர சகோதரி, நீ எவ்வளவு இந்த உலகம் உன்னை புறக்கணிக்கக்கூடிய அந்த பாவங்களிலே நீ ஈடுபட்டிருந்தாலும், உன்னை பார்க்கிறவர்கள் வேறு விதமாய் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்கிறவர்களாக இருந்தாலும், அருமையான கர்த்தருடைய பிள்ளை, உன் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பும் இரக்கங்களும் ஏராளம் உண்டு. மன்னிப்பும் இரக்கங்களும் ஏராளம் உண்டு. ஆம், அவரிடத்திலே ஓடிவா. அவர் உனக்கு செய்ய வேண்டிய இரக்கத்தையும் உனக்கு கொடுக்க வேண்டிய காருண்யத்தையும் அவர் நிச்சயமாக உனக்கு அருளி செய்வார். 6ஆம் வசனத்திலே தாவீது சொல்கிறதை பாருங்கள். கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்களையும் உம்முடைய காருண்யங்களை நினைத்தருளும், அவைகள் அநாதி காலம் முதல் இருக்கிறது. ஆண்டவரிடத்திலே ஓடி வந்து சொல், ஆண்டவரே உம்முடைய இரக்கத்தையும் காருண்யத்தையும் நினைத்தருளும் என்று சொல். 7வது வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தரின் தயவை குறித்து சொல்லுகிறார். உம்முடைய தயவை நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும் என்பதாக சொல்லுகிறார். 10வது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, கர்த்தருடைய உடன்படிக்கையையும் அவருடைய சாட்சிகளையும் கை கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். ஆம், அவர் சத்தியபரன், அவர் நீதிபரன். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்னவர். சத்தியத்தின் பாதையிலே நடத்தக்கூடியவர். சகல சத்தியத்திற்கும் உன்னை நடத்தும்படியாக இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவரை உனக்கும் எனக்கும் வெகுமதியாக கொடுத்திருக்கிறவர். அவரிடத்திலே வந்து நாம் அவரை உறுதியாய் பற்றி கொள்கின்ற பொழுது சத்தியத்தின் பாதையிலே உன்னை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். 14வது வசனத்திலே பார்ப்போம் என்றால், உடன்படிக்கை, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவரிடத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். அவருடைய உடன்படிக்கை என்ன? நீ என்னுடைய இரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்ட, நீ எனக்குரியவன், நீ எனக்குரியவன், நான் உனக்குரியவன், என்னையின்றி உனக்கு வேறே யாரும் தேவையில்லை என்பதுதான் அந்த உடன்படிக்கை. ஆம், சிலுவையிலே ஏற்படுத்தப்பட்ட அந்த உடன்படிக்கை, நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்களுடைய தகப்பனாயிருப்பேன், அவர்கள் என்னுடைய பிள்ளைகளாயிருப்பார்கள். இதுதான் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுவதற்காகத்தான் சிலுவையை தெரிந்து கொண்டார். அந்த உடன்படிக்கையின் தேவனிடத்திலே நீ ஓடி வருகின்ற பொழுது உன்னுடைய எல்லா விதமான பாவங்களும் அக்கிரமங்களும் மன்னிக்கப்படும். நமது தகுதியினால் அல்ல, தேவ கிருபையினாலே எல்லாம் கிடைக்கும். இந்த மன்னிப்பை பெற்றிடுவதற்கு அங்கே அவர் கொடுக்கிற ஆலோசனை பார்ப்போம் என்றால், 20வது வசனத்திலே நான் பார்க்கின்ற பொழுது, என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், உம்மை நம்பி இருக்கிறேன். தேவனுடைய உதவியை கேள், வேறு யாரையும் நம்பாதே. தேவனுடைய உதவியை கேள். மனிதனிடத்திலே போய் உன்னுடைய காரியங்களை அறிக்கை செய்யாதே, ஆண்டவரிடத்திலே ஓடிவா. நீ உன்னுடைய வலையை பாராதே, உன்னை கண்ணியிலே விழத்தட்டின அந்த வலையை பாராதே. 15வது வசனத்தை பாருங்கள். என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவார். நான் வலையில் மாற்றிக்கொண்டேன், சிக்கிக்கொண்டேன். இங்கே வலை என்று சொல்கின்ற பொழுது கண்ணி. ஒருவேளை இன்றைய நிலையிலே நாம் அதை வைத்து வலைதளம் என்று சொல்லலாம். வலைதளம், வெப்சைட். நான் ஆண்டவரே பலவிதமான வலைகளுக்குள்ளாக நான் சிக்கிக்கொண்டேன்.
என்னுடைய வலையை பார்க்கின்ற பொழுது அது என்னை மீட்க முடியாத ஒரு நிலைக்குள்ளாக தள்ளிவிட்டு விட்டது. பின்னி கொண்டிருக்கிறது, என்னை சுற்றி கொண்டிருக்கிறது. பலனில்லாதவனாக இருக்கிறேன். நான் அவைகளை பார்க்கவில்லை, உம்மை பார்க்கிறேன். வலையை பாராதே, வலையிலிருந்து உன்னை விடுவிக்கக்கூடிய வல்லவரை நீ பார். வலுவாது காக்கிற அவருடைய முகத்தை பார். 15வது வசனம் அதைத்தான் சொல்கிறது. என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது. நாம் தவறிழைத்தாலும் நம் இதயத்தை அறியும் ஆண்டவர் நம் தவறையும் கடந்து நின்று சரியான பாதையில் நடத்துவார். ஆம், காயின் தவறிழைத்தான். ஆனாலும் அவனுக்கென்று ஒரு பாதுகாப்பின் வழியை ஆண்டவர் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் ஆதியாகமம் 4வது அதிகாரத்தில். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளை, தேவனுடைய உதவியை கேள். மன்னிப்பை பெற தேவனுடைய உதவியை கேள். தேவனிடத்திலே அறிக்கையிடு. 18வது வசனத்தை பாருங்கள். என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களையெல்லாம் மன்னியும் என்று சொல்லுகிறான். தேவனுடைய சமூகத்தில் அறிக்கை செய்கிறான். மனிதனிடத்திலே ஓடாதே, ஆத்துமாவை உயர்த்து. முதலாவது வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், நான் அறிக்கை செய்கிறேன், அறிக்கை செய்கிறேன். தேவரீர் நீர் என்னை பார்க்கும்படி என்னுடைய இருதயத்தை திறந்து கொடுக்கிறேன். அங்கே ரோமர் 5ஆம் அதிகாரத்திலே நான் பார்க்கின்ற பொழுது அங்கே பவுலப்போஸ்தலன் கூறுகின்ற காரியத்தை பாருங்கள். ரோமர் 5வது அதிகாரம் 6வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நாம் பலனற்றவர்களாக இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நான் பலனற்றவன், நீர் மரித்தது எனக்காக. கேள் அவரிடத்தில். 8வது வசனம் சொல்கிறது, நான் பாவி, நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தம்முடைய அன்பை விளங்க பண்ணுகிறார் என்பதாக சொல்லுகிறார். ஆம் ஆண்டவரே, நான் பலனற்றவனாக இருக்கிறேன், நான் என்ன செய்கிறேன், நான் பாவியாக இருக்கிறேன் என்று சொல்லி உன்னை ஒத்துக்கொள். நாம் தேவனுடைய சத்துருக்களாக இருக்கின்ற பொழுது தேவன் நம்மை தேடி வந்தார். 5ஆம் அதிகாரம் 10வது வசனம், நாம் தேவனுக்கு சத்துருக்களாக இருக்கையில். ஆம், ஆகையினால் இந்த வல்ல தேவனுடைய கரத்தில் உன்னை ஒப்படைத்து சரணடைந்து அவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்கின்ற பொழுது உனக்கும் எனக்கும் நீ விழுந்தாலும் எழுந்திருக்கத்தக்கதான கிருபையை ஆண்டவர் கொடுத்து நம்மை மன்னிக்கிறவராக இருக்கிறார். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருப்போம், தேவனுக்கு கீழ்ப்படிந்திருப்போம். பரிசுத்த மத்தேயு 2:12 பார்க்கிறோம், 3 வானசாஸ்திரிகளும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தங்கள் வந்த வழியில் அல்ல வேறு மார்க்கமாக புறப்பட்டு சென்றார்கள். எழுந்து எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக சாட்சியாய் வாழ்ந்தது. எழுந்திரு, இருந்த இடத்துல விழுந்து கிடக்காதே, எழுந்திரு, எடுத்துக்கொள். உன் ஆண்டவர் கொடுக்கின்ற மன்னிப்பை நீ எடுத்துக்கொள். எல்லோருக்கும் முன்பாக சாட்சியாக வாழ்ந்தது. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த தகப்பனே, நாங்கள் எங்களால் ஒரு நன்மையும் இல்லை, எங்களை ஆண்டவர் மன்னிப்பாரா, நாங்கள் மன்னிப்பை பெற முடியுமா என்று சொல்லி எங்களுடைய பாவங்களை எங்கள் முன்பாக பிசாசானவன் நிறுத்தி கொண்டே இருக்கிறான். அந்த உணர்வுகளிலிருந்து, குற்ற உணர்ச்சிகளிலிருந்தும் பாவ உணர்ச்சிகளிலிருந்து எங்களுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. நாங்கள் தகுதியற்றவர்கள் என்ற எண்ணத்திலிருந்து எங்களை விடுதலையை கொடுத்து உம்முடைய மன்னிப்பையும் உம்முடைய இரக்கங்களையும் எங்களுக்கு கொடும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.